என் தங்கைகளுக்கும் சகோதரிகளுக்கும் என் அம்மாங்க எல்லாம் உட்காந்துருக்காங்க அவங்களுக்கு எல்லாம் என்னுடைய வணக்கம் இது வந்து நான் தான் இந்த வாட்டி முதல்ல ஆர்ப்பாட்டம் பண்ண வந்து அரஸ்ட் ஆயிருக்கிறது என்ன இது எனக்குதான் முதல் ஆனா இவங்களுக்கு எல்லாம் கிடையாது எத்தனை முறை அரஸ்ட் ஆயிருப்பாங்கன்னு தெரியாது அவ்வளவு பெரிய சீனியர்ஸ் இல்ல எனக்கு முன்னாடி இவங்க எல்லாம் போட்டோ காட்டுறாங்க பிளாக் அண்ட் ஒயிட்ல பிளாக் அண்ட் ஒயிட் போட்டோ என்ன போட்டோ நாங்க ஏற்கனவே மது ஒழிப்பு மாநாடுக்காக போராட்டம் பண்ணி அரஸ்ட் ஆயிருக்கிறாங்க அப்படின்னு இத்தனை பேரும் அவ்வளவு பழைய பழைய போட்டோஸ் எந்த பழைய போட்டோ எடுத்தாலும் மகளிர் சங்கத்துல பாத்தீங்கன்னா முன்னாடி உக்காந்துருப்பாங்க ஐயாவுக்கு முன்னாடி கீழே உட்காந்துருப்பாங்க அரஸ்ட் ஆயிருப்பாங்க ஏதாவது ஒரு ஜெயில பாத்திருப்பாங்க இந்த மாதிரி இத்தனை பேரையும் நாங்க பாத்துருக்கிறோம் இன்னைக்கு வந்து என்னுடைய சீனியர்களான உங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோமா அடுத்ததான் என்னுடைய சகோதரர்கள் வந்திருக்காங்க என்னைக்கும் நமக்கு துணை இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்கள் அவர்களுக்கு என்னுடைய துணை இருக்கிறாங்க நம்மள தனியா எப்படி கூட்டிட்டு வந்தாங்க வண்டியில வண்டியில ஏத்தி கை கால உடைச்சி ஒருத்தவங்க புடவைய புடவைலாம் என் நசி போட்டாங்கம்மா கீழே வந்துதான் கட்டுனேன்னு சொல்லிச்சு ஒரு பொண்ணு அப்புறம் ஒருத்தர் காலை பிச்சுட்டாங்க அவங்களுடைய தள்ளுமுள்ள அவங்க வேணும்ட்டு செய்திருக்க மாட்டாங்க ஆனா தள்ளுமுள்ள இதெல்லாம் நடந்து போச்சு அவ்வளவு கூட்டம் எவ்வளவு கூட்டம் அவ்வளவு கூட்டம் நிறைய கூட்டம் எத்தனை பஸ் அவ்வளோ பஸ் எந்தெந்த ஊரு தருமபுரி கிருஷ்ணகிரி சேலம் அப்புறம் சவுத்துல இருந்து திண்டி இது திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்கிறாங்க காஞ்சிபுரம் கடலூர் விழுப்புரம் சென்னை திருவண்ணாமலை எல்லா ஊர்ல இருந்தையும் நம்மளுடைய மகளிர் செங்கல்பட்டா இருக்கட்டும் அரு அருகாமையில் உள்ள மாவட்டங்கள் வன மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள்ல இருந்து கூட எவ்வளவு பேர் வந்திருக்காங்க மகளிர்லாம் விருதுநகர் மாவட்டத்தில இருந்து எல்லாம் வந்திருக்கிறாங்க இத்தனை பேர் இப்ப இன்னும் இந்த மண்டபத்துல இவ்வளவு பேர் நம்ம இருக்கிறோம் இங்கேயா பேஜ் பேச எடுத்துட்டு இருக்கிறாங்க நம்முடைய மகளிர் காவல்துறை அதிகாரிகள் ஒரு பத்து பக்கம் இல்ல ஒரு நோட் எழுதிட்டு இருக்கிறாங்க அவ்வளவு பேர் பேர் எழுதிட்டு இருக்கிறாங்க அந்த மண்டபத்துல அவ்வளவு பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க அவங்களும் ஒரு நோட் ரெஜிஸ்டர் போட்டு எத்தனை பேர் அரஸ்ட் ஆறாங்க இன்னும் வழியில நிக்கிறவங்க எத்தனையோ பேர் வண்டிய உள்ள உடல பூந்த மலையே அதானமா அதான் இருநூறு பேரை மடக்கிட்டாங்க அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்னது நிறைய கூட்டம் கூட்டம் வந்தா தெரியணும் தெரியுங்களா நம்ம பத்து நாள் முன்னாடி உழவர் மாநாடு திருவண்ணாமலை நடந்தது அவங்க அந்த கூட்டத்தை எதிர்பார்க்கல அங்கே நூறு பேர் தான் போலீஸ் போட்டு வச்சிருந்தாங்க அவங்களுக்கு தெரியும் இன்னைக்கு மகளிர் வராங்க நிறைய பேர் வருவாங்கன்னு தெரிஞ்சு கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது நானூறு போலீஸ் இங்க குளிச்சு வச்சுட்டாங்க வெளியில பாதி தூரத்துல வெளிலயே அவுட்லயே நம்மளுடைய வண்டிகளை மறுச்சிட்டாங்க அதையும் சின்ன சின்ன வண்டியில காரு அப்புறம் நிறுத்திட்டாங்க இந்த வண்டியில வந்த கூட்டம் தான் இது வண்டியில இருந்த கூட்டம் தண்ணீரி போயிருக்கோம் டி நகரே தண்ணறி போயிட்டு இருக்கோம் ஏன்னா வழி கிடையாது அத்தனை வண்டி உள்ள வந்து இறங்குறதுக்கு அவ்வளவு மகளிர் வந்திருக்கிறாங்க ஏன் வந்தாங்க எதுக்கு வந்தாங்க அதுதான் இங்க முக்கியமான கேள்வி ஏன்னா நம்முடைய குழந்தைகளுக்காக தான் நம்ம வந்தோம் ஏமா நம்ம குழந்தைங்கதான் நம்ம வந்திருக்கோம் நம்ம குழந்தைங்க ஒண்ணுமே இல்ல மூணு வயசு குழந்தை அஞ்சு வயசு குழந்தை பத்து வயசு குழந்தை பதிமூணு வயசு விளையாடுற குழந்தைய கடத்திட்டு போய் கொடுமை பண்றாங்க விளையாடுறது வீட்டுக்கு வாசல்ல விளையாடுற குழந்தைய கூட்டிட்டு போய் கொடுமை பண்றாங்க அது இல்லாத பள்ளிக்கூட போற குழந்தைய கொடுமை பண்றாங்க ஒரு என்எஸ்எஸ் கேப் போயிருக்க ஒரு குழந்தை அங்க கூட்டு அங்க ஒரு அந்த குழந்தைய வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணிருக்கிறாங்க நாயனாவரத்துல எல்லாருக்கும் தெரியும் இல்லையா ஒரு சின்ன குழந்தை அப்பார்ட்மெண்ட் வீட்டுல இருந்த குழந்தை வெளியில கூட போல அந்த குழந்தை அப்பார்ட்மெண்ட்ல இருந்த குழந்தை அந்த குழந்தைக்கு எல்லாரும் பாலியல் வன்கொடுமை பண்ணி ரொம்ப வருஷம் ரொம்ப மாதமா நடந்திருக்கு அப்புறம் கண்டுபிடிச்சு இப்ப தண்டனை கொடுத்திருக்கிறாங்க அண்ணா நகர்ல இப்ப எல்லாருக்கும் தெரியும் ஒரு பத்து வயது சிறுமி சென்னை பூக்கடை சென்னை பூக்கடையில அது ஒரு சின்ன குழந்தைதான் அது ஒரு பெரிய வளர்ந்த பொண்ணு எல்லாம் கிடையாது அது ஒரு குழந்தை அதுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குது இதெல்லாம் எங்க நடக்குது நம்ம நடக்குது அது இல்லாம வேலூர்ல வந்து ஒரு ஒரு குழந்தைய இந்த மாதிரி வயசு வயசு குழந்தை மதுரையில ஒரு குழந்தை அது வந்து சிவகங்கை மாவட்டம் மதுரை மாவட்டமும் சிவகங்கை மாவட்ட குழந்தையா அது அந்த அந்த ஊர்ல ஒரு குழந்தைய சின்ன குழந்தை எல்லாமே பதிமூணு வயசு எது கூட பதினஞ்சு வயசு கூட ஆகவே இல்ல அந்த குட்டி குட்டி குழந்தைங்கள கூட்டு பாலியல் வன்கொடுமை இல்லைன்னா கூட்டின் போய் கடத்தி போய் இதே தான் நடந்துட்டு இருக்குது நடக்குது பாருங்க எத்தனை ஊர்ல நடக்குது தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டத்தையும் நடந்து கொண்டிருக்கிறது அது இல்லாம தஞ்சாவூர்ல வயசு ஒரு மதிக்கத்தக்க ஒரு அம்மா அப்புறம் ஒரு வாரம் முன்னாடி கள்ளக்குறிச்சியில பால் சொசைட்டிக்கு போய் பால் ஊத்துல ஒரு இளம் விதவை அதுக்கு நாலு வயசு மூணு வயசுல குழந்தைங்க ஏற்கனவே அது புருஷனை இழந்த ஒரு தாய் பால் ஊத்தி குழந்தைங்களை காப்பாத்துது அந்த குழந்தைய அந்த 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 பெண்ணை கூட்டிட்டு போய் பலாத்காரம் பண்ணி அத போட்டு போயிருக்காங்க இன்னும் யாருன்னு கண்டுபிடிக்கல கள்ளக்குறிச்சி என்ன அந்த பக்கத்துல அந்த ஊர் பேர் என்ன திம்மாவரம் அந்த ஊர்ல எத்தனை பேர் இருந்திருக்க போறாங்க புதுசா யார் வந்தாலும் கண்டுபிடிக்க முடியும் இல்லையா புதுசா யாரா வந்தா கண்டிப்பா தெரியும் ஊர்காரங்களுக்கு இந்த ஊர்ல புதுசா யாரோ ரெண்டு பேரும் நடமாடுறாங்களேன்னு தெரியும் இல்லைன்னா அந்த ஊர்காரங்களே தானே இருப்பாங்க அந்த ஊர்ல என்ன எத்தனை பேரு பத்து லட்சம் ஜனமா இருக்க போகுது அங்க இருக்க அது ஒரு நூறு பேரோ ஆயிரம் பேரோ யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னும் முடியல ஒரு வாரமாச்சு அந்த அம்மா செத்து போய் இன்னுமே கண்டுபிடிக்க முடியல இது இப்படி இருந்தா எப்படி அப்ப என்ன அலட்சியம் பெண்கள் உயிர்னா அவ்வளோ கிள்ளு கீரையா குழந்தைங்க பெரியவங்க மங்கள யாரையுமே விட்டு வைக்கிறது இல்லைனா இதுக்காக நம்ம கொதிச்சு எழாம நம்ம எங்க பண்ண போறோம் அந்த காலத்துல பெண் குழந்தைங்க பிறக்கிறதுக்கே பயப்படுவாங்க பயப்படுவாங்களா இல்லையா பெண் குழந்தைங்க பிறந்தா என்ன பண்ணுவாங்க அப்பயே வந்து ஐயோ இது கல்யாணம் பண்ணுமே வரதட்சணை கொடுக்கணுமே அப்படின்னு கள்ளிப்பாளு அப்புறம் தவிட்டு பொடி என்னென்னமோ அரிசி தவிடு எல்லாம் கொடுப்பாங்க அதுக்குன்னே ஆள் இருப்பாங்க ஆனா இப்ப அந்த தலைமுறையே கிடையாது அந்த மாதிரி எல்லாம் யாருமே இப்ப பண்றது இல்ல சந்தோஷமா பெண் குழந்தைகளை வரவேற்கிறோம் பெண் குழந்தைகளை நம்ம வரவேற்கிறோம் இப்பெல்லாம் ஒரு குழந்தை ஒண்ணு இல்ல ரெண்டு மூணு பெண் குழந்தைங்க தான சந்தோஷமா பண்றாங்க கிராமமா இருந்தாலும் நகரமா இருந்தாலும் தாய்மார்களாலும் தந்தையா இருக்கட்டும் ஐயோ நமக்கு நம்ம பொண்ணு குழந்தைங்க நமக்கு நல்லது அவங்க வீட்டு மகாலட்சுமின்னு சொல்லிட்டு நல்லபடியா அவங்களை வச்சுக்கிறாங்க ஆனா இந்த மாதிரி கொடுமைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது திருப்பி கற்காலத்துக்கே போயிடுவோங்கன்னு ஒரு பயம் இருக்கு ஐயோ பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பினோம் ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சு ஏன் பள்ளிக்கூடம் அனுப்பணும் இல்ல இல்ல குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஏதோ வெளியூர்ல வேலைக்கு அனுப்பணுமா இப்ப எல்லா பெண் குழந்தைகளும் படிச்சுட்டு கல்லூரியில என்ன பண்றாங்க ஹாஸ்டல்ல தங்கணும் விருப்பப்படுறாங்க பெரிய படிப்பு படிக்கணும் நல்லா படிக்கணும் அவங்களுக்கும் அறிவு இருக்குது ஹாஸ்டல்ல போய் தங்குற பெண் குழந்தைங்களுக்கு தான் இந்த கொடுமை இப்ப அண்ணா யூனிவர்சிட்டியில என்ன நடந்திருக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில இந்த மாதிரி ஹாஸ்டல்ல தங்கி படிக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு நடந்த கொடூரம் தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பேசிட்டு இருக்கிறோம் எல்லா இப்ப என் எங்க கிட்ட இப்ப நான் இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது எத்தனை கல்லூரிகள்ல இருந்து இந்த இதுக்கு ஆதரவு தெரிவிச்சு வருது தெரியுங்களா எத்தனையோ கல்லூரிகள் திருவாரூர் அரசு கலை கலைக்கல்லூரியிலிருந்து எனக்கு லெட்டர் வீடியோ ஆதாரத்தோட கொடுக்குறாங்க எங்க கல்லூரியிலேயே இது நடக்குது எங்களுக்காகவும் நீங்க போராட்டம் பண்ணுங்க அண்ணா யூனிவர்சிட்டா அது வந்து அங்க சென்னையில இருக்கிறதுனால அவங்க எல்லாருக்கும் தெரியுது நாங்கெல்லாம் திருவாரூர்ல இருக்கிறோம் இத மாதிரி ஒரு மிகப்பெரிய இதே போலதான் நிறைய பாலியல் வன்கொடுமை நடந்துட்டு இருக்குது எங்க கல்லூரியில் நடக்குதுன்னு அரசு கலை இருந்து நமக்கு லெட்டர் வீடியோ ஆதாரத்தோட வருகிறது அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குது பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு விஷயத்தை கையில எடுத்திருக்கிறாங்க கண்டிப்பா இத இதுக்கு ஒரு விடிவு பார்க்காம விடமாட்டாங்கன்றதுனால நமக்கு லெட்டர் போடுறாங்க இப்ப பேசும் போது எத்தனை போனு பாரதிதாசன் யூனிவர்சிட்டியா இருக்கட்டும் தனியார் கல்லூரிகள் எத்தனையோ அந்த எல்லாம் இருந்தாலும் நமக்கு போன் வருது எங்க ஊர்லயும் இது நடக்குது எங்க காலேஜ்லயும் இது நடக்குது எங்க பெண்களுக்கும் இது நடக்குது தயவு செய்து எங்களுக்காகவும் போராடுவாங்கன்னு சொல்றாங்க கண்டிப்பாக அங்க போறோம் என்ன விஷயம் தெரிஞ்சுக்க போறோம் இதுக்காக நம்ம ஒரு முடிவு எடுக்கதா போறோம் ஏன்னா இதுக்கான காரணம் எல்லாருக்குமே தெரியும் இது ஒண்ணும் கண்டுபிடிச்சி ஐயோ ஏன் இப்படி பெண்களுக்கு நடக்குது அப்படிலாம் இல்ல முன்னாடி நடந்தது இப்ப அதிகமா நடக்குதா இல்லையா முன்னாடி எப்படி இருந்தது மூணு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்துல இருந்த அந்த பாலியல் குற்றங்கள் இப்ப ஐயாயிரம் வரைக்கும் வந்திருக்குது அப்ப வருஷத்துக்கு ஒரு ஆயிரம் பெண்கள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க ஆயிரம் பெண் குழந்தைகள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க இது பெரிய தவறு இத நம்ம அனுமதிக்கலாமா நம்ம குழந்தைங்க நம்மள நம்பி பிறந்துட்டாங்க அவங்கள நல்லபடியா நம்ம வாழ வைக்கணும் வாழ வைக்கணும் ஆனா வெளியில அனுப்புறதுக்கு பயம் கடைக்கு அனுப்புறதுக்கு பயம் பக்கத்து வீட்டுக்கு அனுப்புறதுக்கு பயம் ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு பயம் காலேஜ்க்கு அனுப்புறதுக்கு பயம் வேலைக்கு அனுப்புறதுக்கு பயம் அப்புறம் அனுப்புறது வாழ்க்கை தரத்தை சாதாரண விஷயம் ஒரு படிக்கணும் அவங்க பெருசா ஆசைப்படல நல்லா படிக்கணும் ஏதோ முடிஞ்சா அது வேலை கிடைச்சா வேலைக்கு போகணும் அதுக்கு கூட அவங்களுக்கு பாதுகாப்பு இல்ல ரோட்ல நடக்கிறதுக்கு பாதுகாப்பு இல்ல ஐயோ அவங்க ரோட்ல போனோம் குபலா நின்னு ஆஹ் சீட்டி அடிப்பாங்க தப்பு பண்ணுவாங்க நம்மள கேலி பண்ணுவாங்க போக கூடாது வீட்டுல இருப்பாங்க கோயிலுக்கு கூட போக முடியாது எப்படி போக முடியும் ஏன்னா எங்க போனாலும் கும்பல் கும்பலா நின்று அவங்கள வந்து பாலியல் சீண்டல் இது ரொம்ப அதிகமா நடந்து இதுக்கெல்லாம் காரணம் ரெண்டே விஷயம்தான் இங்க தமிழ்நாட்டுல கிடைக்கக்கூடிய மது ஏன்னா தெருக்கு தெரு இப்ப முன்னாடியாவது டாஸ்மாக் அதெல்லாம் இருந்தது இப்ப என்ன சந்துக்கடை தெரியுமா எல்லாரும் எந்த ஊர்ல இருந்து வரீங்க கிருஷ்ணகிரியில சந்துக்கடை இருக்கா இருக்குதா எனக்கு தெரிஞ்சு தருமபுரியில சந்துக்கு சந்து சந்து கடை தான் இருக்கு இருக்குதா இல்லையா சந்து கடை என்பத அரசாங்கம் இல்லாம யார் யாரோ போட்டுக்கிறது தான் ஏன்னா அங்க தனியா விற்கிறாங்க சந்துக்கடை வந்து அதிகமாக இருக்கிறது இதெல்லாம் மதுவுக்கான மதுவை எல்லாரும் கையில குடுக்கறதுக்கான ஒரு பிரச்சாரம் அடுத்தது போதை மது குடிச்சா கூட வாசனை வரும் கண்ணு சோப்பாவோன்னு தெரியும் போதை அது கூட தெரியாது கஞ்சா அப்படின்னு என்னன்னா டேப்லெட் எல்லாம் சொல்றாங்க அத சாப்பிட்டா அவங்களுக்கு நம்ம பக்கத்துல வந்து நின்னா கூட அவங்க மேல வாசனை வராது ஏதோ சாதாரணமா நிக்கிறாங்கன்னு நினைச்சிருப்பாங்க அவங்க போதையில் இருப்பாங்க அப்படி இருக்கவங்க கண்டிப்பாக பெண்களுக்கு தொல்லைகள் கொடுப்பாங்க ஏன்னா அவங்க நிலையில அவங்க இல்ல அவங்க நிலையில அவங்க இல்ல அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க பெண்களுக்கு தொல்லை கொடுக்கணும்னு நினைப்பாங்க ஒருத்தர் கொடுத்தனா கூட இருக்கா பத்து பேரை சேர்ந்துக்குவோம் அந்த மாப் பிஹேவியர்ன்றது அதுதான் ஒருத்தன் தப்பு பண்ணா இன்னொருத்த தட்டி கேட்கறதுலாம் கிடையாது அவனும் கூட சேர்ந்து தப்பு பண்றது இப்போ பாலியல் கொடுமையாவது கூட்டு பாலியல் மனுஷன் மாம்பழையும் மிருகங்க கூட பரவாயில்ல அது ரொம்ப இவங்க எல்லாம் சும்மா உடலாமா இவங்களுக்கு உடனே போலீஸ் புடிச்சு உடனே தண்டனை கொடுக்கணும் இல்லையா மூணு மாசத்துல விரைந்து முடிக்க வேண்டும் வழக்கன்னு ஒரு பெரிய சட்ட திட்டமே இருக்கு பதிமூன்று அம்ச திட்டம் அந்த பதிமூன்று அம்ச திட்டத்துல இந்த சிறப்பு நீதிமன்றங்கள் இருக்க வேண்டும் கேஸ் நடக்கும் வாரத்துக்கு வாரம் நடக்கணும் வாய்தா வாங்கக்கூடாது போலீசு போலீஸோ அரசு அதிகாரிகளோ ஆஸ்பத்திரியில இருக்கக்கூடிய மருத்துவமனை அதிகாரிகள்லாம் எப்படி இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்களிடம் நடந்து கொள்ள வேண்டும் என்று அவங்களுக்கு பாட எடுக்கணும் இப்படிப்பட்ட நிறைய திட்டங்கள் அந்த பாயிண்ட் அதுல இருக்குது இந்த கொண்டு வந்தாலே நல்லா மகளிர ஒரு தனியாக ஒரு தனியா ஒரு போலீஸ் ஒரு அம்மாவை போடணும் அவங்களுக்கு கீழே மகளிர் நீதிமன்றங்கள் இருக்க வேண்டும் என்ற விதிமுறைகள் இருக்கு அதெல்லாம் இருக்குது இருந்தாலும் ஏன் குற்றங்கள் அதிகரிக்குது பீகார்லயோ மகாராஷ்டிரத்திலயோ இல்ல ராஜஸ்தான்லயே அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க ஆனா இப்ப தமிழ்நாட்டுல அதை விட அதிகமாயிடுச்சு ஆயிடுச்சா இது விசாரணையிலயும் அந்த ஆணையங்கள் சொல்லுது தமிழ்நாட்டுல இப்ப அதிகமா ஆயிருக்கு அப்ப இதுக்கு எல்லா காரணம் மதுவும் போதையும் தெரிஞ்சிருச்சு அதே சமயம் காவல்துறை மேல பயம் இல்லாம போயிடுச்சு ஐயோ இந்த மாதிரி தப்பு பண்ண கூப்பிட்டு வச்சு நம்மள ஒரு வழி பண்ணுவாங்க நம்ம வாழ்க்கை முழுக்க அலைஞ்சிட்டு போன்ற பயமே இல்லாததுனாலதான் இப்ப வந்து இந்த குற்றங்கள் அதிகரிக்கிறது காவல்துறை கடுமையாக இருக்க வேண்டும் சட்டத்துறையும் கடுமையாக இருக்கணும் எல்லாத்துக்கும் வந்து மூணு மாசத்துல கொடுக்க வேண்டிய தீர்ப்பு ஒரு முப்பது வருஷம் கழிச்சு கொடுத்தா அதுக்குள்ள அவன் வயசாகிதான் போயிடும் உடனே கொடுக்கணும்ல அதாவது அதாவது டிலே ஜஸ்டிஸ் நோ ஜஸ்டிஸ் எப்ப ஒரு ஒரு பொண்ணுக்கு சீக்கிரமா நீதி வழங்கலையோ அந்த நீதின்றது கிடைக்காமையா போயிடும் அந்த மாதிரி இருக்கக்கூடாது உடனே அவங்களுக்கு அந்த நீதி கிடைக்க வேண்டும் ஏன்னா அதிகமான குற்றங்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறது அப்ப சட்டத்துறை காவல்துறை இன்னும் கடுமையாக அதுக்கான தண்டனைகளை அதிகப்படுத்த வேண்டும் அதே போல அரசு அரசு என்ன பண்றாங்க அவங்க இந்த சட்டத்தை கொண்டு வரணும் இல்லையா இல்ல உடனே இந்த மாதிரி பண்ணா தமிழ்நாட்டுல இதெல்லாம் பண்ண முடியாது அதே போல இந்த சோசியல் மீடியா சோசியல் தான் இப்ப பெண்களும் பாதிக்கப்படுறாங்க ஆண்களும் பாதிக்கப்படுறாங்க பெண்கள் எதுக்கு பாதிக்கப்படுறாங்க இந்த போன்ல ஏதாவது வீடியோ வந்துருச்சுன்னா பயந்து போய் அவங்கள பற்றிய ஒரு வீடியோ தவறான ஒரு பதிவு போன்ல பெண்கள் பயந்துடுறாங்க தெரிஞ்சிருமோ இல்ல நம்ம குடும்பத்தாருக்கு தெரிஞ்சிருமோ அப்படின்னு நினைச்ச பயத்துல மெயில் பண்றவங்க கிட்ட போய் மாட்டிக்கிறாங்க தான் நான் பலமுறை சொல்லியிருக்கேன் பிளாக்மெயிலுக்கு அடிப்படையாதீங்க அதை விட அப்பா அம்மா கிட்ட போய் சொல்லிடுங்க தப்பு வந்தா கூட ஒரு பத்து நாள்ல சரியா போயிடும் இதெல்லாம் வந்து சோசியல் மீடியால நிக்காது ஏன்னா அடுத்த நியூஸ் வர வரைக்கும் அந்த அந்த பிரச்சனை அது ஓடிட்டு இருக்கோம் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையும் இருக்காது ஆனா திருப்பி திருப்பி அந்த சோஷியல் மீடியால வரக்கூடிய வீடியோகளை வச்சு அந்த பெண் குழந்தைகளை வந்து கொடுமைப்படுத்துறத கண்டிப்பாக குறைக்கணும்னா சோஷியல் மீடியால வரக்கூடிய தவறான வீடியோக்களை பார்த்து யாரும் பயப்பட வேணாம் நேர வீட்டுல சொல்லுங்க இல்ல காவல்துறையில சொல்லுங்க இல்ல கல்லூரியில சொல்லுங்க இல்ல கல்லூரி முதல்வர் கிட்ட சொல்லுங்க ஏன் அம்மா இருக்கிறாங்க இல்ல அக்கா தங்கச்சி இருக்கிறாங்க அவங்க கிட்ட சொல்லுங்க அதுவே போதும் வேற எங்கேயுமே கூட சொல்ல தேவையில்ல பத்திரமாவது இருக்கலாம்ல இல்ல யார்கிட்டயும் மாட்டாம இருக்கலாம்ல ஒரு பயமும் கிடையாது அதே மாதிரி ஆண்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்கன்னா இந்த சோசியல் மீடியால ஏகப்பட்ட பாட்ட ஆப் எல்லாப்பையும் போன்ல டவுன்லோட் பண்ணிட்டு அதுல பார்க்காத ஆபாச படம் கிடையாது ஆம்பளை பசங்களோ பொம்பளை பசங்களோ அதை பார்த்து பார்த்து வக்கரை புத்தி அடைச்சு கெட்டு போறாங்க அதுக்கும் சட்டம் கொண்டு வரணும் இந்த ஆப் எல்லாம் டவுன்லோடே பண்ணக்கூடாது எதுக்கு சட்டம் கொண்டு வாங்க ஏன் போன்ல அதெல்லாம் டவுன்லோட் பண்ணனும் எதெல்லாம் டவுன்லோட் பண்ணணும்னா கேள்வி கேட்க வேண்டும் எத்தனையோ நாடுகள்ல அந்த சட்டம் இருக்கிறது அதாவது தேவையில்லாத ஆப் எல்லாம் போன்ல டவுன்லோட் பண்ண முடியாது ஆபாச படங்கள்லாம் போன்ல பார்க்க முடியாது எத்தனையோ துபாய் போன்ற நாடுகள்ல அதெல்லாம் பண்றாங்க போன்ல நீங்க ஆபாச படம் பார்க்க முடியாது பாத்தீங்கன்னா அது போலீஸ்க்கு தான் முதல்ல போகும் அந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இருக்கு இப்ப எல்லாம் டிஜிட்டல் டிஜிட்டல்ன்றாங்களே அதுல வந்து பண்ணிட்டு போங்க ஏன் அந்த ஆபாச படங்கள்லாம் உங்க போன்ல வருது ஆறு வயசு பையன் போன்ல எதுக்கு வருது பத்து வயசு பையன் போன்ல எதுக்கு வருது அதெல்லாம் பாக்குறதுனால தானே என்ன கெட்டு போறாங்க நம்ம பசங்க நம்ம ஒழுங்கா வளர்க்கணும் குழந்தைங்க வந்தாங்கல்ல ஒன்றரை மாச கை குழந்தைகளை கூட்டி கொண்டு ஒரு இரண்டு இளம் தாய்மார்கள் இருந்தார்கள் அவங்க ரெண்டு பேர் ரெண்டு குழந்தைங்களுக்கும் பேரெல்லாம் வைக்க சொன்னாங்க வச்சோம் அவங்க கிட்ட நான் கேட்டிருந்தேன் என்னன்னா அந்த தாய்மார்கள் கிட்ட இந்த பையன்களை நல்லா வளருங்க பெண்களை மதிக்க அந்த பிள்ளைகளுக்கு கற்றுக்கொடுங்கள் ஒன்றரை மாசத்துலயே இன்னைக்கு போராட்டத்துல கலந்துட்டான் அந்த பையன் நாளைக்கு பெண்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண் மக்களாக அந்த ரெண்டு குழந்தைங்களை வளரணும் அதுக்காக தான் நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கிறோம் பெண் ஆண் பெண் குழந்தைங்களை எவ்வளவு கஷ்டம் கண்டிச்சு வளர்க்குறீங்க இங்க போக கூடாது ராத்திரி போக கூடாது குடிக்க கூடாது சிகரெட் பிடிக்க கூடாது பத்து மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வரணும் ஆறு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வரும் அதே கண்டிப்பு ஆண் குழந்தைகளுக்கும் இருக்க வேண்டும் அவங்களும் சிகரெட் கூடாது பீடி கூடாது போதை பயன்படுத்தக்கூடாது மது கடுமையாக கூடாது அவங்களும் ஒழுங்கா வீட்டுக்கு வந்து ஒழுங்கா இருக்கணும் ஏன் அவங்களுக்கு மட்டும் பெரிய சுதந்திரம் அவங்களும் சின்ன பசங்க தான் மனசு பெண்களுக்கு என்ன மனசோ அதேதான் ஆண் பசங்களுக்கோ மனசு அவங்களும் கட்டுப்பா கட்டுப்பாடாக இருக்க வேண்டும் படிக்கணும் உடல்நிலைய பாத்துக்கணும் ஜாகிரதையா இருக்கணும் இந்த விஷயங்களை ஆண் நாம கொடுக்க வேண்டும் அப்படி கற்றுக் கொடுத்தால்தான் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை கண்டிப்பாக நாம் தவிர்த்து விடலாம் இத பத்தி தான் நம்ம நிறைய எல்லாருக்கிட்டையும் பேசணும் நம்ம வீட்டுல பெண் குழந்தைகளை எப்படி வளர்க்கறோம் எவ்வளவு சிட்டா வளர்க்குறோம் அதே மாதிரிதான் ஆண் குழந்தைகள் வளர்க்கணும் வளர்க்கணுமா இல்லையா அந்த சபதத்தை நம்ம ஏத்துக்கணும் நம்ம ஆம்பளை பசங்களுக்கே வீட்ல அம்மா அப்பாவை மதிக்கணும் அம்மாவை மதிக்கணும் கூட அப்பா தங்கச்சியை மதிக்கணும் எதிர் வீட்டுல இருக்கிற பொண்ணை மதிக்கணும் பக்கத்துல கூட படிக்கிற கல்லூரி தோழைய மதிக்கணும்னு சொல்லி கொடுத்து வளருங்க அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படி அவன் இருந்தால்தான் பெண்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் எல்லா நேரமும் போலீஸ் வருவாங்க எல்லா நேரமும் மகளிர் காவல் நிலையம் இருக்கோம்னா நம்ம எதிர்பார்க்க முடியாது ஏன்னா நம்ம தான் அதை நம்ம பார்த்துக்கணும் அதே போல பெண் குழந்தைகளை தைரியமாக வளர்க்க மட்டும் இல்ல அவங்களுக்கு மார்ஷல் ஆர்ட்ஸ் சண்டை போட சொல்லி கொடுங்க போட சொல்லி பூ கட்டுறது இதெல்லாம் சொல்லி கொடுக்குறோம் மார்ஷியல் ஆர்ட்ஸ் முதல்ல கராத்தே ஜூடோன் எல்லா மார்ஷியல் ஆர்ட்ஸையும் சொல்லி கொடுங்க சின்ன வயசு வந்து சொல்லி கொடுக்கணும் கொடுக்கணுமா இல்லையா மார்ஷியல் ஆர்ட்ஸ் கற்று கொடுங்க கொடுத்தா தைரியமா இருப்பாங்க அட்லீஸ்ட் அவங்கள தற்காத்து கொள்ளக்கூடிய ஒரு திறமை அவங்களிடம் இருக்கும் இதையெல்லாம் நாம செய்தோம் என்றால் கண்டிப்பாக இந்த பெண்களுக்கு பெண் குழந்தைகளுக்கான ஒரு பாதுகாப்பான சூழலை கொண்டு வர முடியும் எனக்கு என்ன இன்னைக்கு இன்னைக்கு நான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில இவ்வளவு பெண்கள் நம்ம வந்தோம் நமக்கு இவ்வளோ காவல்துறை பாதுகாப்பு போட்டு என்னமா ஸ்ட்ராட்டஜி நம்மள நாலு பிரிவா பிரிச்சுட்டாங்க வண்டி அங்கே மாதிரி வழி மறைச்சிட்டாங்க நம்மள வந்து மண்டபத்துல கொண்டு வரும் போது பத்து பேரா பத்து பேரா கொண்டு வந்தாங்க நாலு மண்டபத்துல பிரிச்சு வச்சிட்டாங்க இவ்ளோ ஸ்ட்ராட்டஜி பண்ணவங்க அந்த பெண் குழந்தைகளை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு இதாலும் ஸ்ட்ராட்டஜி பண்ணிருந்தாலே அந்த குழந்தைங்களை பாதுகாத்துக்கலாமே இவ்ளோ யோசனை எதுக்கு நம்ம போராட்டம் பண்ண வந்தவங்களை வாய அடைக்கிறதுக்கு இவ்ளோ யோசனை பண்ணவங்க அந்த குழந்தைங்களை பாதுகாக்கிறதுக்கு இந்த யோசனை பண்ணிருந்தா போதும் இத்தனை குழந்தைங்களுக்கு பிரச்சனை வந்திருக்காது அதான் நான் கேட்கணும்னு நினைச்சேன் என்னப்பா இதுக்கெல்லாம் பண்றீங்க நாங்க என்ன ஒரு கூட்டம் பெண்கள் குழந்தைகளுக்காக அவங்க பேச முடியாத குழந்தைங்க பதிமூணு வயசு பத்து வயசு குழந்தைங்க அதுங்க தங்களுக்காக இன்னா சொல்றதுன்னே தெரியாது அந்த குழந்தைங்களுக்காக போராட்டம் பண்ண வந்தா எங்க வாய அடைச்சு எங்களை மண்டபத்துல உட்கார வச்சுட்டு அதை தப்பு பண்ணவங்களை வெளியில சுதந்திரமா உலா விட்டுருக்கிறீங்க கஞ்சா விக்கிறவன் அபின்னு மது விக்கிறவன் தெருல சுதந்திரமா இருக்கிறான் இந்த குழந்தைங்களுக்காக அப்பாவி குழந்தைங்களுக்காக பேச வந்த எங்களை போல பெண்களை நீங்க அடைச்சு வச்சிருக்கீங்களே நியாயமா இது உங்களுக்கு மனசாட்சியா தெரியுதா எங்கதான் கைட்டி வச்சீங்க மனசாட்சிய தமிழக அரசு அதான் ஏன் நீங்க இவ்வளவு சும்மா இருக்கிறீங்க எதுக்கு சும்மா இருக்கீங்க இந்த பெண் குழந்தைகள் எத்தனை மாசம் ஒரு வருஷத்துல நடக்கல சும்மா ஒரு மாசத்துல மூணு நாலு இன்சிடென்ட் இதையா சும்மா பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்ப பெண் குழந்தைகளுக்கு என்ன பாதுகாப்பு புதுசா ஊர்வலம் நாங்க வந்து சேஃபா இருக்கோம் தமிழ்நாட்டுல பரவாயில்ல அப்படி சேஃபா இருந்தா ரொம்ப சந்தோஷம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சேஃபா தான் இருக்கணும் தமிழ்நாட்டுல எல்லாரும் சேஃபா இருக்கணும் அதை உறுதி செய்ய வேண்டியது தமிழக அரசோட கடமை சும்மா ஒரு ஒரு சாராருக்கு மட்டும் தமிழக அரசு கிடையாது எல்லாருக்குமான அரசு தானே எல்லாருக்குமான சி எம் தானே அவங்க தானே உறுதி செய்யணும் நம்மளுடைய பாதுகாப்பை நம் பெண் குழந்தைங்களுடைய பாதுகாப்பை நம்ம எவ்வளவுதான் பார்க்க முடியும் அதனால கண்டிப்பாக இதையெல்லாம் தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் தமிழக சட்டத்துறையும் எல்லாருமே வந்து இதை உறுதிப்படுத்த வேண்டும் நான் பெண் குழந்தைகளுடைய பாதுகாப்பு பெண்களுடைய பாதுகாப்பு இந்த பாலியல் வன்கொடுமைக்கு ஒரு முற்றுப்புள்ளிய வச்சே தீரணும் அதுக்கு ஒரே விஷயம் இந்த மாதிரி பண்றவங்க கையில கடைச்சாங்கன்னா உடனடி தண்டனை அடுத்த நிமிஷம் அவங்களால பாகுபாடு பார்க்க கூடாது நீ தப்பு செஞ்சியாப்பா உனக்கு ஆதார வச்சுக்கிட்டு செஞ்சியா நீ பக்கத்துல வீடியோ ஆதாரம் இருக்கா இல்ல கேமரா இருக்குதா கேமரா வச்சுதான் செய்வான் அது கூட தெரியாது அவன் வந்து அவன் தப்பு செஞ்சான்னு அவன் விஷயம் தெரிஞ்சா

அதுவும் எல்லார அவங்கள வந்து ஒரு வழி பண்ணணும் அவங்களெல்லாம் அவங்களெல்லாம் உயிரோட விடக்கூடாது ஏன்னா இது அவ்வளவு பெரிய கொடுமை ஒரு பெண்ணை ஒரு ஒரு வாணவி கூட்டம் மாதிரி வந்து ஒரு பெண்ணை வந்து பண்றாங்கன்னா அவங்க எல்லாம் ஒரு அவங்களுக்கு தைரியமும் கிடையாது ஏன்னா ஒரு பொண்ணை எதிர்த்தா ஒத்தையா ஃபேஸ் பண்ண தைரியம் இல்லாதவனுங்க தானே கூட்டா வந்து பண்றானுங்க அவனுக்கு தைரியம் கிடையாது அவங்க என்ன தைரியம் பத்து பேரு அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு சின்ன பொண்ணுதான் தைரியமா அவங்க எல்லாம் காரி மொழினோம் அவங்களுக்குதான் இருக்க அவங்களெல்லாம் உடல்ல தூக்கு தண்டனை கொடுத்தும் அரசாங்கமே அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாதான் எல்லாரும் பயப்படுவாங்க பாலியல் வன்கொடுமை கண்டிப்பாக குறையும் தமிழ்நாட்டை மறுபடியும் ஒரு சேஃபான மாநிலமா மாத்தி காட்டுங்க தமிழ்நாட்டுல தமிழ் பெண்கள் வாழக்கூடிய தமிழ ம மகளிரும் பெண் குழந்தைகளும் தைரியமாக பாதுகாப்பாக வாழக்கூடிய ஒரு மாநிலமா மாத்தி காட்டுங்க அதுதான் நீங்க செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்று கூறிக்கொண்டு இவ்வளவு நேரம் நீங்க எல்லாம் பெண்கள் பெண்கள் எல்லாம் இவ்வளவு நேரம் வந்திருந்தீங்க எல்லாரும் எல்லாரும் நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த ஒரு தான் வந்திருக்கோம் இல்லையா மது ஒழிப்புக்கு நம்ம கூடி இருக்கிறோம் போதை ஒழிப்புக்கு இருக்கிறோம் இல்ல உழவர் மாநாடு கூடியிருக்கிறோம் பெண்களுடைய பாதுகாப்புக்காக கூடியிருக்கிறோம் இதை நாம் வெற்றி அடைந்தே தீர வேண்டும் இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம் நம்ம குழந்தைங்களை பாதுகாக்க வேண்டிய நிலையில இருக்கிறோம் அவங்களுக்கு பாதுகாப்பான ஒரு சமுதாயத்தை தமிழ் சமுதாயத்தை பாது பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு தமிழ் சமுதாயத்தை விட்டு செல்ல வேண்டும் என்றால் பெண்கள் ஆகிய நாம் கண்டிப்பாக ஒன்று கூட வேண்டும் ஒன்று கூடினால்தான் இன்னைக்கு நம்ம பெண் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தையும் பாதுகாப்பான சூழ்நிலையும் விட்டு செல்ல வேண்டும் என்று கூறிக்கொண்டு வழிநடத்திக் கொண்டிருக்கும் மருத்துவர் நம்ம எல்லாம் இந்த இந்த போராட்டத்தை பிரமாதமாக செய்க என்று உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கும் நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி அவர்களுக்கும் இன்னைக்கு இங்க வந்து நம்ம எல்லாம் இல்ல நான் முன்னிலை நீ தலைமை அவங்க தலைமையெல்லாம் இல்ல ஒரு குழு ஒரு டீம் நம்ம மகளிர் தீவா செஞ்சுதான் இந்த வேலையை செஞ்சிருக்கோம் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி என்று கூறிக்கொண்டு விடைகொள்கிறேன்